வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி போட்டு ஒரு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு எட்டு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்தது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கட்டும். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எடுத்திருக்கேன். நல்லா இந்த சைஸுக்கு ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முள்ளங்கி வந்து ரெண்டுமே துருவிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சோம்னா அதுலேருந்து ஜூஸ் எல்லாம் வரும். நல்லா புழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஜூஸ் அப்படியே வந்துடும். இப்போ நம்ம புழிஞ்சு வச்ச முள்ளங்கி மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. நல்லா அழுத்தி எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வருது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடர் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க தெளிச்சுட்டு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் முள்ளங்கியை கொஞ்சம் பெருசாகவே சீச்சிட்டேன். நீங்கள் வந்து நல்லா பொடியாக துருவிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா உருண்டை ரொம்பவும் ஹார்டாக இருக்கும், சாஃப்டாக வராது.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயம் ரொம்பவும் கெட்டியாக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. தனித்தனியாக இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டே இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. இது எப்படியும் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுக்க குழம்புத்தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூளில் காரம் இருக்கும், காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் மிளகாத்தூள் தனியாக சேர்க்கலை. இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ மூணு தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளியெல்லாம் நம்ம ஊற்ற போகிறதில்ல, அதனால் புளிப்பு சுவைக்கு இந்த தக்காளி மட்டும்தான். நாட்டு தக்காளியாக இருந்தால் ரெண்டு போதும், இல்லைன்னா மூணு எடுத்துக்கோங்க சாதா தக்காளினா. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு நாலு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் கசகசா, கால் டீஸ்பூன் போல் சோம்பு, இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாகவே தான் வரும் குழம்பு. இப்போ இதில் நம்ம உருட்டி வச்சுருந்த ஒரு உருண்டையிலேருந்து கரைச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். அப்படியே தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. உருண்டை சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா அப்படியே கெட்டியாயிரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் இருக்கட்டும், ஹையில் இருக்கக்கூடாது. இல்லைன்னா உருண்டையெல்லாம் வந்து கொதித்து கரைஞ்சி போயிடும். அதனால் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. போட்டுட்டு கிளறக்கூடாது. டிஸ்டர்ப் இல்லாமல் குழம்புலேயே நல்லா அப்படியே வேகட்டும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், உருண்டைகள் எல்லாமே மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஸோ நான் வந்து நல்லா விட்டுட்டேன். இப்போ தான் வந்து கரண்டியை வச்சு கிளறுறேன். கிளறும்போது கவனமாக கிளறணும். போட்ட உடனே கிளறுனிங்கன்னா உங்களுக்கு உருண்டை வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உருண்டைகள் எல்லாமே அப்படியே நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இப்போவே பாருங்கள் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ தண்ணியாக வச்சுருந்தோம் கெட்டியாயிடுச்சு. ஒருவேளை ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னும் நேரம் ஆக ஆக இன்னுமே கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ அருமையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.